அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராளிகள் நடத்துகின்ற யுத்தம் அறுநூத்தி பன்னெண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. அது பற்றிய விரிவான தகவல்கள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறுகிறது. இதில் அதில் இடம்பெற முடியாத ஆனால் முக்கியமான சில தகவல்களை இடம்பெறச் செய்கிறோம். இந்த ஆன்டி ட்ரம்ப், ட்ரம்ப்புக்கு எதிரான போராட்டம் என மாற்றிவிட்டார்கள். இந்த இமிகிரன்ஸ் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவில் வந்து குடியேறுகளை வெளியேற்றுவதற்கு ட்ரம்ப் எடுத்த நடவடிக்கை, அதில் பலர் மரணம் என்ற செய்தி வந்திருக்கிறது. அதன் பிறகு அது டெக்சாஸ் என்ற மாநிலத்துக்கும் பரவி இருக்கிறது. ஆக இந்த ட்ரம்ப்புக்கு எதிரான ஒரு பெரிய போர் அங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த அந்த யுத்தத்தில் எலோன் மஸ்குடைய புதிய கட்சி அவன் தூண்டி விடுகின்ற செய்திகள், அத்தோடு ஆஸ்திரே ஆப்பிரிக்காவில் இப்பொழுது பதவியேற்றிருக்கிற இப்ரா இப்ராஹிம் டொராரா நத்தியான்ஹூவிடம் நேரடியாக மேற்கொண்ட ஒரு பேட்டியில் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆப்பிரிக்க மக்களை ஆப்பிரிக்கன் டைமண்ட் என்ற ஆபரேஷன் கீழ் கொலை செய்திருக்கிறார் நத் ட்ரம்ப் என்ற செய்தியை நத்தியானுடன் நேரடியாக சிஎன்என் ஏற்பாடு செய்த விவாதத்தில் சொல்லியிருக்கிறார். இதற்காக ஆப்பிரிக்கன் டைமண்ட், ஆப்பிரிக்காவை கொள்ளை அடிப்பதற்கு இருபத்தி மூணு மில்லியன் டாலர்களை நீங்கள் பல்வேறு போராளிகள் குழுக்களுக்கும் கீழறுப்பு வேலைகளில் ஈடுபடுபவர்களுக்கும் கொடுத்திருக்கிறீர்கள் என்பதை ஆதாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறார். இது மிகப்பெரியதொரு அதிர்ச்சியை உலக அரங்கில் ஏற்படுத்தி வருகிறது. இவையெல்லாம் சேர்த்து ட்ரம்பை பதவி இழக்க செய்யும் என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். அதே போல நிறைய ஆதாரங்களை இப்ராஹிம் ட்ரோ சொல்லியிருக்கிறார். ஆப்பிரிக்காவை கொள்ளை அடித்த கதை வெளியே வந்திருக்கிறது. இதெல்லாம் அமெரிக்காவும் பிரான்ஸும். அடுத்து ஹிந்து ரஜப் குரூப்புடைய இந்த வேலை பாராட்டுக்குரியது. நெதர்லாண்ட்ஸில் ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய டெக்னோகிராட் அங்கே போய் ஏதோ எக்ஸிபிஷனில் கலந்துக்கிட போயிருக்கான். அவனை கைது செய்ய வேண்டும் என்று ஒரு லாசூட்டை ஃபைல் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இந்த மத்லின் ஷிப்பு சம்மந்தப்பட்ட எட்டு பேரில் நாலு பேர் டிப்போர்டேஷனில் கையெழுத்து போட்டு, நாடு கடத்தல் கையெழுத்து போட்டு சொந்த நாட்டுக்கு போய் விட்டார்கள். ரிமா ஹசன் என்பவர் டிப்போர்டேஷனில் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவரை ரமலாவில் ஒரு சிறையில் வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அவரை மீட்க வேண்டும், அவர் ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஒரு எம்பி, அவரை மீட்க வேண்டும் என்று ஜெர்மன் நாடு அழுத்த இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறது. இதில் கிரேட்டா தம்புவும் இந்த ரிமா ஹசனும் நாங்கள் காசாவுக்கு போனாலும் போவோம், அங்கே போய் நாங்கள் அந்த மக்களுக்கு உதவி செய்வோம் என்ற அளவுக்கு உறுதியாக சொல்லி இருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.